Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I get the girls with their nails done now.
பொதுவாக நம்ம ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் நீங்கள் எந்த ஒரு சேல் பண்ணாலும் சரி, இல்லை அக்ரிமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணும்போது அதற்கு தேவையான முத்திரைத்தாளை வந்து நம்ம வாங்குவோம். அந்த முத்திரைத்தாளோட மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த பத்திரத்துக்கு தேவைப்படும் பட்சத்தில் அந்த நிர்ணயிக்கப்பட்ட அமௌண்ட், எய்தர் வந்து ஒரு அக்ரிமெண்ட்டை நீங்கள் ஃபைல் பண்ணுறீங்க, அந்த அக்ரிமெண்ட்டோட பேசிக் காஸ்ட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்னால் ஹண்ட்ரட் ருபீஸோட ஸ்டாம்ப் பேப்பர். ஒரு பத்திர பதிவு செய்கிறீங்க ஒரு வீடு மனை விற்பனைக்காக, அப்போது அதோட கைட்லைன்ஸ் வேல்யூவிலிருந்து அதற்குரிய பர்சன்டேஜ் நைன் பர்சன்டேஜ் ப்ளஸ் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸோட காஸ்ட். ஸோ இந்த மாதிரியான பில் வந்து நம்ம பே பண்ணுவோம். இப்போ இந்த முத்திரை தாளை வந்து நீங்கள் வாங்கும்போது ஃபிக்ஸடான காஸ்ட் வந்து எல்லா நேரத்துலையும் வந்து சேலில் வந்து அமையாது. சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கைட்லைன்ஸ் வேல்யூ மதிப்பீட்டுக்காக இந்த மதிப்பீடு செய்து அதற்கான பத்திரத்தை வந்து வழங்கலாம். எவ்வளோ எவ்வளோ பத்திரிகையை வந்து வாங்கணும்னு சொல்லி நீங்கள் அப்ளிகேஷன் வந்து ஃபைல் பண்ணுவீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில். அந்த ஃபைல் பண்ணி அதற்கான டீட்டெயில் வந்ததுக்கப்புறம் அதற்கு உரிய ஸ்டாம்பை வந்து வாங்கி நம்ம வந்து பதிவு செய்யலாம். இதை வந்து ரெஜிஸ்டர் ரெஜிஸ்ட்ரார் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவார். ஒருவேளை அதில் வந்து பிழை இருக்குது, அவங்க கொடுக்கும்போது தவறான ஒரு ஸ்டாம்ப் டீட்டெயிலை வந்து கொடுக்குறாங்க, நீங்களும் வந்து அதற்கு வாங்கி பதிவு வந்து செஞ்சிடறீங்க. இப்படி பதிவு செய்யப்பட்ட அந்த பர்டிகுலர் பத்திரம் திரும்பவும் வந்து அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் உங்களுக்கு வந்து எப்பவுமே நீங்கள் ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணி உங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணுவாங்க, உங்களோட டாக்குமெண்ட் ரெடி. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்ப்யூட்டரைஸ்ட் ஆனதால உங்கள் டாக்குமெண்ட் ரெடி மெசேஜ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் போய் கலெக்ட் பண்ணுவீங்க. அப்படி அவங்க திரும்பவும் மதிப்பீடு செய்யும்போது அந்த டாக்குமெண்ட் வந்து தவறுன்னு சொல்கிறாங்க. That means stamp, அதில் வாங்கியிருக்க ஸ்டாம்ப் வந்து தவறு, அதை வந்து நீங்கள் சரி செய்யணும்னு சொல்லி அவங்க வந்து சொல்கிறாங்க. மேலும் வந்து அதிகமாக பணம் வந்து கேட்குறாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அந்த இடத்துல வந்து என்ன செய்யறது? இது மாதிரியான கேள்விகள் வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நம்ம எப்பவுமே ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை உதாரணமாக பார்க்குறோம். ஸோ இந்த பர்டிகுலர் வீடியோக்கும் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை பார்ப்போம். அண்ட் then வந்து இதற்கு வந்து என்ன மாதிரியான விஷயத்தை வந்து செய்யலாம் அப்படின்றதையும் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஜட்ஜ்மெண்ட்டை வந்து நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நபர் வந்து அவங்க அவர் ஒரு சேல் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறாரு. அப்போ அந்த சேலில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கான அந்த கைட்லைன்ஸ் வேல்யூ வந்து ப்ராப்பராக தெரியல. ஸோ ஸ்டாம்ப் வந்து வாங்க முடியல. அதனால் அப்ளிகேஷன் வந்து ஃபைல் பண்ணுறாரு. ஸோ ரெஜிஸ்ட்ராரும் வெரிஃபை பண்ணி ஒரு அமௌண்ட்டை வந்து சொல்கிறாங்க. அதற்குரிய அமௌண்ட்டை வந்து அவரும் வந்து பே பண்ணி அந்த முத்திரைத்தாளை வாங்குறாரு. அகெயின் வந்து அதற்கு சேலுக்கான எல்லா இன்ஃபர்மேஷனும் கோட் பண்ணி சேலும் முடியுது. ஒரு வாரத்துக்கு அப்புறம் அவர் வெயிட் பண்ணுறாரு, எந்த ஒரு மெசேஜும் இல்லை. ஸோ திரும்பவும் நேரடியாக போய் ரெஜிஸ்ட்ராரை பார்க்கும்போது ஏற்கனவே மதிப்பீடு செய்த விஷயங்கள் வந்து தவறாக இருக்குது. அதனால் ஸ்டாம்பை வந்து மாற்றணும். ப்ளஸ் அவங்க ஏற்கனவே வாங்கியிருக்க ஸ்டாம்பில் இவங்க டைப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதில் இப்போ திரும்பவும் வந்து அதை மாற்ற முடியாது. அப்போ என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து பிழையாக பண்ணியிருக்கீங்க, அதனால் நாங்கள் அதற்கு பொறுப்பேற்க முடியாது, திரும்பவும் நீங்கள் புதுசாக ஸ்டாம்ப் வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணுங்கள், இதை வந்து அக்செப்ட் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. பட் இந்த ப்ராப்ளத்துக்கு முற்றிலும் வந்து அந்த ரெஜிஸ்ட்ரார் தான் காரணம். ஏன்னா ஏற்கனவே அப்ளிகேஷன் வாயிலாக அவங்க குறிப்பிட்டதை இவங்க வந்து செலுத்தியிருக்காங்க. இப்போ அது இல்லைன்னு சொல்லும்போது எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு ஒன் க்ரோவுக்கு வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க. ஸோ கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் நீங்கள் வந்து முத்திரத்தாளை வாங்கி இருக்கும்போது அதில் தவறு ஏற்பட்டதுன்னு சொன்னால் அப்போது அந்த பாதிக்கப்படக்கூடிய அந்த கன்சியூமர் வந்து நிச்சயமாக வந்து அது ஒரு பெரிய இழப்பாக இருக்கும். இந்த நிலையில் அந்த பர்சன் வந்து லோக்கல் ஜூரிடிக்ஷன் கோர்ட்டில் இதற்கான மனுவை வந்து தாக்கல் செய்கிறாரு. அப்போது அதற்குரிய பதில் வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பர்சனுக்கு சார்பாக வரலை, ஸோ ரெஜிஸ்ட்ராருக்கு சார்பாக அந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் வருது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இவங்க பிழையாக கொடுத்துருக்க அந்த பர்டிகுலர் இன்ஃபர்மேஷன் லோக்கல் நீதிமன்றத்தில் ஏற்கப்படலை, கஸ்டமர் சைடு ப்ராப்ளம்ன்ற மாதிரி இதை வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ இந்த பர்சன் வந்து அகெயின் வந்து ஹைகோர்ட்டுக்கு மேல்முறையீடு செய்கிறாரு, அப்பீல் பண்ணுறாரு. அப்போ அப்பீல் அகெயின் வந்து இந்த வெரிஃபிகேஷன் நடக்கும். அப்போது நீதிபதி அவர்கள் அப்சர்வ் பண்ணுறாங்க எங்கே நடந்ததுன்னு சொல்லிட்டு. அப்போது ஃபார்ட்டி செவன் ஏ அப்படின்ற செக்ஷனில் ஆல்ரெடி இவங்க அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதற்குரிய டீட்டெயிலை பார்க்கும்போது அதில் வந்து இவங்க ரெஜிஸ்ட்ரார் வந்து ப்ராப்பராக சிக்னேச்சர் பண்ணி இவ்வளோ அமௌண்ட்டை வந்து வாங்கினா போதுன்ற டாக்குமெண்ட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதன் பிரகாரம் வந்து இந்த பார்ட்டி வந்து வாங்கியிருக்காங்க. அப்படி வாங்கியிருக்கும் போது அதற்கான பிழை ஏற்படும் போது அந்த பர்டிகுலர் ரிஜிஸ்ட்ரார் தான் அதை வந்து ரெக்டிஃபை பண்ணணும். எப்படி ரெக்டிஃபை பண்ணுவாங்க? எய்தர் அந்த முத்திரைத்தாளை அவங்களே வந்து கேன்சல் பண்ணி அதற்குரிய பணத்தை வந்து ரீஃபண்ட் பண்ணுற மாதிரி ஆப்ஷனை வந்து இவங்க பெற்றுத்தரணும். பொதுவாக முத்திரைத்தாளை வந்து கேன்சல் பண்ணி அந்த பணத்தை வந்து வாங்கலாம். ஸோ இதற்கான ஒரு வீடியோ கூட நம்ம சேனலில் வந்து தனியாக வந்து போட்டிருக்கோம். அது என்ன கண்டிஷன், அது எப்படி செய்யலான்ற டீட்டெயில்ஸ் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் பார்க்காதவங்க அதை வந்து பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி அதற்குரிய நபரை வந்து செய்யலாமே தவிர இது பிழை ஏற்பட்டிருக்குன்னு கேன்சல் பண்ண முடியாது. ஸோ அதை வந்து ஹைகோர்ட் வந்து அப்சர்வ் பண்ணுறாங்க. அது ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து இதை அப்ரூவ் பண்ண அந்த ரெஜிஸ்ட்ரார் ஒருவேளை இதை ரீ அப்ரூவ் பண்ணும்போது நீதிமன்றத்தில் அதற்கான இன்ட்ரெஸ்ட்டை வந்து கேட்குறாங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட்டும் வந்து பார்ட்டி தர வேணாம் அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட் வந்து இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் குறிப்பிடுறாங்க. இப்போ நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு சேல் டீட் நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை பண மதிப்பீடு உங்களால் செய்ய முடியல, நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வாயிலாக, ஏன்னா வந்து ப்ராப்பரான கைட்லைன்ஸ் அந்த இடத்துக்கு இல்லை. அப்போ அந்த கைட்லைன்ஸை தெரிஞ்சு எவ்வளோ வந்து முத்திரைத்தாள் வாங்கணும்னு சொல்லி நீங்கள் ஒரு மனுவை போட்டு அந்த மனு மூலயமாக அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அதற்கு ஏற்ப நீங்கள் முத்திரைத்தாளை வாங்கி ரெஜிஸ்டரும் பண்ணுறீங்க. அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நாளைக்கு செல்லாதுன்னு சொல்லும்போது இதுக்கு முற்றிலுமாக பார்ட்டி வந்து தவறு கிடையாது. அந்த ரெஜிஸ்ட்ரார் யார் வந்து சர்டிஃபைட் பண்ணாங்களோ அவங்க தான் பொறுப்பேற்க முடியும். ஸோ இதற்கான ரிசல்யூஷனும் அந்த பர்டிகுலர் ரெஜிஸ்ட்ரார் வந்து வழங்க வேண்டும். ஏற்கனவே பிரிண்ட் பண்ணியிருந்து அந்த முத்திரைத்தாளில் நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியாமல் போயிடும் அடுத்து நீங்கள், ஏன்னா because வந்து ஆட் ஆன் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீயை வந்து நீங்கள் வந்து பே பண்ணணும்னு சொல்கிறதும் ஒரு வகையில் வந்து தவறு. ஏன்னா ஒரு ஸ்டாம்ப் டியூட்டியே நீங்கள் ஒரு வாரத்துக்குள்ளேயோ இல்லை ஒரு பத்து நாளைக்குள்ளேயோ கண்டிப்பாக கவர்மெண்ட் வந்து சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. அதற்கு உரிய நோட்டீஸ் வந்து வழங்கப்பட்டிருக்கும் அந்த இடத்துக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த கைட்லைன்ஸ் வேல்யூ வந்து இருக்கும். அப்போ இந்த தவறை ஏற்று அந்த பர்சன் வந்து அந்த பர்டிகுலர் ரெஜிஸ்ட்ரேஷனை வந்து செய்ய முடியும். ஏற்கனவே இருக்க முத்திரத்தால் செல்லாதுன்னு சொல்லி கேன்சல் பண்ண முடியாது. மேபி நீங்கள் அந்த பர்டிகுலர் அமௌண்ட்டை பே பண்ணாதான் ரெஜிஸ்டர் பண்ண முடியும். ஏற்கனவே கரெக்டான டாக்குமெண்ட் இருந்து பிழையாக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு, நீங்கள் அடிஷ்னல் அமௌண்ட்டு தரலாம்னு சொன்னால், ஸோ அதற்கான அடிஷ்னல் ஸ்டாம்பை வந்து வாங்கி நீங்கள் அது கூட அட்டாச் பண்ணலாமே தவிர முற்றிலுமாக டாக்குமெண்ட்டை கேன்சல் பண்ண முடியாது. இங்கே வந்து என்ன நடந்திருக்குன்னா, இந்த கேஸில் இந்த டாக்குமெண்ட்டை முற்றிலுமாக கேன்சல் பண்ணுறாங்க. ஏன்னா நீங்கள் பண்ணியிருக்கிறது தவறு, இதை வந்து ஏற்க முடியாதுன்னு சொல்லி. ஸோ அப்போ வந்து ரெண்டு விஷயத்துக்காக இந்த வழக்கை திறந்திருக்காங்க. ஒன்று கேன்சலேஷன் ஆஃப் the டீட், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தவறாக மதிப்பீடு செய்து அதனால் பாதிக்கப்பட்டதுனாலவும் அந்த பர்சன் வந்து ரைஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த வழக்கு வந்து ரெண்டு விதமாகவும் இருக்குது. உங்களுடைய பிரச்சனைக்கு ஏற்ப அந்த பர்டிகுலர் விஷயத்துக்கு நீங்கள் வந்து அதற்கு உரிய வந்து கேஸை வந்து தொடரலாம். ஸோ இதில் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்ச வேண்டியது என்னென்னா, ஸ்டாம்ப் டியூட்டி அடிஷ்னலாக இருக்குது இல்லை தவறுதலாக இருக்குன்னா அது கண்டிப்பாக வந்து நம்ம ஆக்ஷன் எடுக்கலாம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.